லேட் நைட்லேருந்து ஹோட்டலில் சாப்பிட்லான்னு போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே புரோட்டா மட்டும்தான் இருந்தது, வேறு எதுவுமே இல்லை. அப்போ நண்பர் ஒருத்தர், புரோட்டாவா நமக்கு ஆகவே ஆகாது, நமக்கு மைதா ஐட்டங்களே நிப்பாட்டி ரொம்ப வருஷமாச்சு, 2-3 வருஷமாச்சு அப்படின்ட்டார். எனக்கு என்னையா சொல்கிறது, வேறு வழி இல்லையா, வேறு எதுவும் அதுவும் அதை தவிர வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னேன். இல்லை இல்லை மைதாலாம் ஒத்துக்கு வராதான், அது மைதாலாம் சாப்பிட்டா சர்க்கரை வியாதி வருமா, அதில் வேறு ரீஃபண்ட் கார்போஹைட்ரேட்லாம் இருக்குது, அது நமக்கு ஒத்துக்கிறாது, அதிகமான கார்போஹைட்ரேட் கலோரியெல்லாம் அதிகமாக இருக்குது, நமக்கு ஒத்தே வராது அப்படின்ட்டார். சரி வேறு என்னையா பண்ணுவோம் அப்படின்னு கேட்கும்போது, வாங்க பக்கத்தில் ஒரு பேக்கரி இருக்குது, அங்கே போவாங்க, நிறைய பீஸா இருக்குது, கேக் இருக்குது, ப்ரெட்டு இருக்குது, சிக்கனை வந்து மொறுமொறு நல்லா அழகாக வறுத்து வச்சுருக்காங்க, நூடுல்ஸ் இருக்குது, இப்படி நிறையா அடுக்கிட்டே போனார். கேக்கெல்லாம் நிறையா விதவிதமான கேக்கெல்லாம் வச்சுருக்காங்க, நல்லா கலர் கலரான கேக்கெல்லாம் வச்சுருக்காங்க, அதில் ஏதாவது ஒன்று போட்டுட்டு போயிட்டே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, என்னையா சொல்கிற, இங்கே சாப்பிட்ற மைதா தான் அங்கேயும் இருக்குது, கேக்லேயும் இருக்குது, அது வேறு மாதிரி தயாரிக்கிறாங்க ஏன் அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது, நம்ம புரோட்டாவில் எவ்வளோக்கு எவ்வளோ மைதா கலக்கிறாங்களோ அதே மாதிரி தான் நம்ம எடுக்கக்கூடிய கேக்கு, ப்ரெட்டு, பீஸா, நம்ம அங்கே இருக்க கேக்கு பேக்கரி ஐட்டங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மைதா தான் நிறையா கலந்துருப்பாங்க. நீங்கள் ஒரு 5 ரூபா பிஸ்கெட், ஒரு 10 ரூபா பிஸ்கெட் வாங்கி பார்த்தீங்கனாலும் அதில் இன்க்ரீடியன்ஸில் கண்டிப்பாக வந்து அது மைதா இருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ப்ளஸ் மைதா மட்டும் இருக்காது, அதில் நிறைய கலரிங்கும் இருக்கும், நிறையா வந்து அந்த சுவைக்கு ஏற்ற மாதிரி சுகருடைய அளவுகளும் அதிகமாக இருக்கும், இந்த மாதிரி நிறையா இருக்கும். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறது மைதானா புரோட்டா மட்டும்தான் நினைக்கிறோம், அது மட்டும் இல்லை, நிறையா வெளியில் உள்ள ஃபுட்டுகளை நிறையா மைதா இருக்க தான் செய்யுது. நம்ம ஒன்றும் இல்லை, ஒரு சிக்கனை வந்து நல்லா மொறு மொறுன்னு வறுத்துருக்காங்கன்னா அதில் மைதா கலந்துருக்காங்கன்னு தான் அர்த்தம். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். மைதாவோட கெடுதியும் நல்லா தெரிஞ்சுக்குங்க. நான் வந்து எடுக்கவே வேணாம் அப்படின்னு நான் சொல்லலை, என்றைக்கோ ஒரு நாள் அப்படிங்கிறத நான் தவறு சொல்லலை. ரெகுலராகவே எதையுமே பழக்கப்படுத்தாதீங்க. இன்றைக்கி நிறையா குழந்தைங்களுக்காக தான் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம். ஒன்றும் இல்லை, நம்ம வந்து கார்போஹைட்ரேட் அப்படிங்கிற சாதம் மதியம் மட்டும் தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோம். நம்ம காலையிலையுமே கார்போஹைட்ரேட் எடுக்கிறோம், நைட்டும் கார்போஹைட்ரேட் எடுக்கிறோம். இடப்பட்ட நேரத்தில் அந்த ஸ்நாக்ஸுங்கிற டயத்தில் நம்ம அதிகமான கார்போஹைட்ரேட் எடுக்கிறோம். நம்ம கார்போஹைட்ரேட்டே ரொம்ப வந்து டார்ச்சர் கொடுக்காம, நம்ம உடம்புக்கு போட்டு டார்ச்சர் பண்ணாமல் நிறைய ப்ரோட்டீன்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க, மினரல்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, நிறைய விட்டமின்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த பழங்கள் காய்கறிகள்னாவே நிறைய பேருக்கு அலர்ஜி, அது பெற்றவங்களுக்கும் அலர்ஜி, குழந்தைங்களுக்கும் அலர்ஜி. அந்த பழங்கள் காய்கறிகளை அப்படியே ஓரமாக ஒதுக்கி வச்சுறது. அதில் ரொம்ப பல பழம் வெளிநாட்டிலேருந்து ஏதாவது ஒரு பழம் வர்றதை நான் மட்டும்தான் எடுக்கிறது. இந்த லோக்கலில் உள்ள கொய்யா பழம், மாதுளம் பழம் அதெல்லாம் அதிகமாக எடுக்கிறதே இல்லை. தயவு செஞ்சு நிறைய பழங்களுக்கும் காய்கறிகளுக்கும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அப்போ தான் அது சமச்சீர் ஃபுட்டாக மாறும். காலையிலையும் மதியம் சாயங்காலம் நைட்டு எல்லா இடங்கள்லையுமே பழங்கள் காய்கறிகளுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கண்டிப்பாக கொடுக்கணும். அது நிறையா ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கும் அந்த மாதிரியான இம்பார்ட்டன்ட் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அந்த உணவு வந்து அவங்களுக்கு ஒரு சமச்சீராக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. மினரல்ஸ் இல்லாமல் நிறையா வந்து நம்மளுடைய பிரெட்ஸ், நம்மளுடைய எலும்பு, அதாவது நம்மளுடைய எலும்பை வலுப்படுத்துறதோ நரம்பு வலுப்படுத்துறதுக்கான விஷயங்களோ இல்லை நம்மளுடைய எல்லா ஆர்கன்ஸையும் வலுப்படுத்துறதுக்கான விஷயங்களை நம்ம செய்ய முடியாது. அது வந்து நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸ் இல்லாமல் செய்ய முடியாது. அது நிறையா பழங்கள்லையும் காய்கறிகளையும் தான் கிடைக்கும். ப்ரோட்டீன் நல்ல ஒரு இம்பார்ட்டண்டான விஷயங்கள் தான். மாமிசம் எடுக்கிறதா மீன் நிறையா அதிகமாக கொடுங்க. மீன்லேயே நிறையா டிஃப்ரெண்ட் டைப்பான ப்ரோட்டீன்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொடுக்காம வெறும் கார்போஹைட்ரேட்டுக்கே அதிகமான இம்பார்ட்டன்ட் நீங்கள் 4 நேரத்துக்கும் கார்போஹைட்ரேட்டே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய உடம்பு கண்டிப்பாக கெட்டு தான் போகும். கொஞ்சம் யோசிங்க. என்னென்ன, அதாவது நம்ம ஒரு ஹோட்டல்லையோ எங்கேயோ சாப்பிட போகிறோம் அப்படின்னா அதில் என்ன மாதிரியான நியூட்ரிஷன் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குழந்தைங்களுக்கும் அதை சொல்லிக் கொடுங்க. இப்போ ஒரு பீஸா சாப்பிட்றோம்னா இதில் என்னென்னலாம் இருக்கலாம், என்னென்ன நியூட்ரிஷன் இருக்கும், இல்லை நியூட்ரிஷன் இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணி பாருங்கள். அதுதான் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலுக்கு நல்லது. நம்ம ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கும் அதான் நல்லது.